மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் சிபிஐஎம் முதிர்ந்த தலைவருமான VS அச்சுதானந்தனுக்கு மூணார் வாகுவரை எஸ்டேட் தொழிலாளிகளின் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஏராளமான தொழிலாளிகள் இதில் பங்கெடுத்தனர்.
மூணாறு வாகுவரை எஸ்டேட்டில் மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் சிபிஎம் முதிர்ந்த தலைவருமான VS அச்சுதானந்தனுக்கு தொழிலாளிகள் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. வாகுவரை இலக்கம் நியூ டிவிஷனிலும் உட்பட உள்ள பகுதிகளிலும் தமிழ் தோட்ட தொழிலாளிகள் ஒன்றிணைந்து அஞ்சலி செலுத்தினர். தமிழில் பிளக்ஸ் போர்டுகள் வைத்தும் கையில் போஸ்டர்களை பிடித்தும் தான் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மூணாறில் நடந்த பெண்கள் உரிமை போராட்டத்தில் தொழிலாளிகளுக்கு நியாயமான சம்பளமும் கிடைப்பதற்கும் தொழிலாளிகள் வீடு கிடைப்பது உட்பட உள்ள பல்வேறு பிரச்சனைகளில் VS Achuthanandan முக்கிய பங்கு வகித்துள்ளார். தங்களுடைய மனதில் எப்போதும் வாழும் ஒரு தலைவர்தான் VS என்றும் தொழிலாளிகள் தெரிவித்தனர். மறையூர் காந்தலூர் பகுதியில் அரசியல் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களும் இரங்கல் கூட்டங்கள் நடத்தினர். தொடர்ந்து மௌன ஜாதாக்களும் நடத்தப்பட்டது. தமிழ் மக்கள் அதிகமாக உள்ள மூணார் தோட்ட பகுதியிலும் மறையூர் காந்தலூர் பகுதிகளிலும் VS அச்சுதானந்தனின் இரங்கல் போஸ்டர்களும் அதிகமாக வைக்கப்பட்டுள்ளது.
விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளிகளுக்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பாவப்பட்ட மக்கள் அத்தனை பேர்களுக்கும் பிரத்திய மூணாறில் இருக்கக்கூடிய பெண்ணுரிமை போராட்டம் வந்த பொழுது நடு ரோட்டில் இருந்து இங்கே தோட்ட தொழிலாளிகளுடைய சம்பள பிரச்சனை, போனஸ் பிரச்சனை எல்லாம் தீர்மானம் உண்டாகும் வரை இந்த போராட்டத்திலிருந்து மாறமாட்டேன் என்று.
News bureau, Maraiyur.